ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு பைனாப்பிள் கேசரி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு செஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இந்த கேசரி பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு பைனாப்பிள் எடுத்திருக்கேன். இதை நாம் கட் பண்ணி எடுத்துக்கணும். இவ்வளோ பைனாப்பிளும் நமக்கு தேவைப்படாது. இதில் இருந்து கொஞ்சமாக பீஸ் மட்டும் நமக்கு போதும். நான் மொத்தமாக இதனோட தோல் எல்லாத்தையும் சீவி எடுத்துட்டேன். சீவி எடுத்ததுக்கப்புறமா இதை நாம் கட் பண்ண போகிறோம். இந்த பைனாப்பிளோட சென்டரில் இருக்கக்கூடிய இந்த தண்டு பகுதி நமக்கு தேவையில்லை. அதை நாம் வெட்டி நீக்கினதுக்கப்புறமா இதை நாம் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கலாம். நான் இவ்வளோ துண்டுகளையும் தான் இந்த பைனாப்பிள் கேசரி பண்ணுறதுக்காக எடுத்துக்கிறேன். அடுத்த ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டேன். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூட முந்திரி சேர்த்துக்கிட்டேன். நாம் சேர்த்த முந்திரி கலரும் மாறி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நாம் இது கூட கொஞ்சமாக கிஸ்மிஸ் சேர்த்துக்கிறோம். கிஸ்மிஸ்மே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நாம் இது ரெண்டையுமே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நட்ஸ் நம்ம எடுத்ததுக்கப்புறமா மீதி கூட அதே நெய்யில் நான் 1 கப் அளவுக்கு இந்த அன்னாசி பழத்தை சேர்க்குறேன். நாம் சேர்த்த அன்னாசி பழங்களை இந்த நெய்யில் நாம் வதக்கி எடுக்க போகிறோம். நெய்யில் நாம் இந்த அன்னாசி பழங்களை வதக்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். அன்னாசி பழத்தோட கலருமே நல்லா மாறி அது நல்லா வதங்கி இருக்குது. அன்னாசி பழம் நல்லா வதங்கினதுமே இது கூட நாம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். 1 கப் அளவுக்கு அன்னாசி பழம் எடுத்தோன்னா 1 கப் அளவுக்கு ரவையும் சேர்த்துக்கணும். 1 கப் ரவைக்கு 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். 2.5 கப் தண்ணி சேர்க்கும்போது கரெக்டாக இருக்கும். நாம் இனி இந்த தண்ணியை நாம் கொதிக்க விட போகிறோம். தண்ணி நல்லாவே கொதித்து வந்துடுச்சு. இப்போ நாம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக வாசனை இல்லாத எண்ணெய், நீங்கள் வீட்டுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் கூட 1 ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்துக்கணும். இது ரெண்டுமே நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூட நான் 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். இந்த ரவையை நம்ம இதில் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு வறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இந்த ரவையை நம்ம இந்த மாதிரி நல்லா வறுத்து இதில் நம்ம கேசரி பண்ணுறதுனால இந்த கேசரி வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப முத்து முத்தாக இருக்கும். நம்மளோட ரவை ரொம்ப நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சதுக்கப்புறமா இந்த கொதிச்சிட்ருக்கக்கூடிய பைனாப்பிளும் தண்ணி அது கூட சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு உடனே தான் கைவிடாமல் நல்லா கிளறி விடுங்க. கட்டிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா கிளறிட்டுருங்க. தண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இது நல்லாவே கொதித்து சீக்கிரமாகவே இந்த மாதிரி நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இது இந்த அளவுக்கு கெட்டியானதுமே இனிப்புக்கு தகுந்த மாதிரி நாம் சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். 1 கப் ரவைக்கு 1 கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும்.
இதுக்கப்புறம் நீங்கள் 1.25 கப்பு வரைக்கும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அப்படி 1.25 கப்பு சர்க்கரை சேர்த்திங்கன்னா இனிப்பு கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் நான் சொன்ன இந்த இனிப்பு வந்துட்டு திகட்டாது, கரெக்டாக இருக்கும். இனிப்பு சேர்த்துட்டு நாம் இதை கலரும் போது லைட்டாக லூஸ் ஆனது மாதிரி இருக்கும். இருந்தாலும் சீக்கிரமாக கெட்டியாயிரும். அடுத்தது இது கூட ஃபுட் கலர் சேர்த்துக்க போகிறோம். ஃபுட் கலர் உங்களோட விருப்பம் போல் எந்த கலர் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் விருப்பம் இல்லாதவங்க சேர்க்க வேண்டாம். இது கூட வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலரை விட்டுக்கலாம். எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா கடைசியாக இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் நாம் முதல்ல வறுத்து வச்சுருந்த அந்த நட்ஸும் சேர்த்துக்கலாம். இதையுமே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அடுப்பை நாம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இதில் நாம் ஒரு மூடியை போட்டு மூடி வைக்க போகிறோம். ஒரு 2 செகண்டு அப்படியே இருக்கட்டும். 2 செகண்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம இந்த மூடியை திறந்து பார்த்தோன்னா ரொம்ப சூப்பரான சாஃப்டான பைனாப்பிள் கேசரி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டும் கூட. நீங்கள் இதை ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா இந்த டேஸ்ட்டை வாழ்க்கையில் மறக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். திரும்ப திரும்ப இதை நீங்கள் செஞ்சு கேட்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கேசரி வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தேன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.